Spoke wisely, அதாவது ஞானமாய் பேசினார். ಜ್ಞಾನದಿಂದ ಮಾತಾಡಿದನು, ஞானமா பேசுறாரு. இதுல எங்கப்பா ஞானத்தை பார்த்தீங்கன்னு சொல்லி உங்களுக்கு தெரியலாம். ஆனா கவனிங்க, இங்க ஒரு சம்பவம் நடக்கு. அவர் என்ன சொல்றாரு? மார்க் 4:10 வசனம் சொல்கிறது, அவர் அவர்களை நோக்கி, அங்க போய் எழுப்பிட்ட பிறகு அவர் அவர்களை நோக்கி, ஏன் பயப்படுகிறீர்கள், ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாமல் போயிற்று? ரெண்டு கேள்வி கேட்கிறாரு. என்னென்ன கேள்வி? ஏன்பா பயப்படுற, ஏன் உனக்கு விசுவாசம் இல்லாம போச்சு? இந்த கேள்வி நம்ம கேட்கலாமா? பக்கத்துல வா சொல்லுங்க, ஏன்பா பயப்படுற, ஏன் சிஸ்டர் பயப்படுறீங்க, ஏன் பிரதர் பயப்படுறீங்க, பிரதர் ஏன் பயப்படுறீங்க, ஏன் உங்களுக்கு விசுவாசம் இல்லாம போச்சு? இயேசு இடத்துல நான் இருக்கிறேன், அந்த இடத்துல தூங்கிக்கிட்டு இருக்கிறேன், சீஷர்கள் இருக்கிறாங்க. எழுந்தன்னு வச்சுக்கோங்க, அவங்க பண்ண பிரச்சனைக்கு ஏண்டா உனக்கு புத்தி இல்ல, கூட இருக்கிறேன்ல நான் பார்த்துக்க உனக்கு தெரியாது, வெக்கமா இல்லையா உனக்கு, இவ்வளவு பெரிய ஆளா வளர்ந்து இருக்கிறிய. சிலர் அழுறதை பார்த்த உடனே நீ ஆம்பளை அழக்கூடாது அப்படின்னுவாங்க. அது என்னப்பா, அது ஆம்பளைக்கு ஒன்று பொம்பளைக்கு ஒன்று, அழுகை எல்லாருக்குமே வரும், அழுதுடணும். அப்போ ஆம்பளை அழக்கூடாது, அது என்ன விஷயம்? என்ன நீ புதுசா புதுசு புதுசா கற்றுக் கொடுத்துட்டு இருக்கிற உலகத்துக்கு? அழுக, சோகம், கவலை, கண்ணீர்னா எல்லாருக்குமே வரும் தானே. அப்ப நான் அழக்கூடாது அப்படி முட்டிக்கிட்டு நிற்க முடியுமா? இல்ல. அப்ப நான் எழுந்து என்ன பண்ணுவேன்? அந்த சீசரை பார்த்து, வெக்கமா இல்லையா, புத்தி இல்லையா கொஞ்சம் கூட, இவ்வளோ பெரிய தடிமாடா வளர்ந்துருக்கிறியே, இத்தனை வருஷமா கடல்ல நீ மீன் பிடிச்ச, இத்தனை வருஷமா மீன் பிடிச்ச, இந்த மாதிரி அலை எவ்வளவு தடவை பார்த்துருப்ப நீ. சரி, நான் உன் கூட இருந்தேனே, விசுவாசத்தை நான் கற்றுக் கொடுக்கலையா உனக்கு? உனக்கு எத்தனை தடவை போதிச்சிருக்கிறேன், எத்தனை தடவை கற்றுக் கொடுத்துருக்கிறேன், எவ்வளோ பிரச்சனைகளை சமாளிக்க உனக்கு கற்றுக் கொடுத்துருக்கிறேன், கொஞ்சம் கூட புத்தி இல்லைன்னு தான் நான் கேட்பேன். ஆனால் இவர் பாருங்க ஞானமாக பேசுகிறாரு. அங்கே என்ன வார்த்தை யூஸ் பண்ணுறாருன்னா, ஏன் பயப்படுற, விசுவாசம் எங்கே போச்சு? இதுதான் ஞானமாக பேசணும். வேற மாதிரி அவர் திட்டி இருந்தாருன்னா சீஷர்கள் துண்டக்கான துணைக்கானு ஓட்டிருப்பாங்க. கடிந்து கொள்ளுகிறார், ஆனால் அதே சமயத்தில் ஞானமாய் கடிந்து கொள்ளுகிறார். இன்னைக்கு நான் என் ஊழியர்களை, என் கூட இருக்கிற நபர்களை நான் கற்றுக்கணும், எப்படி நடத்தணும், எப்படி பேசணும், எப்படி திட்டணும். பாருங்க, எங்கள் மாமி ஒரு தடவை ஒரு வார்த்தை சொன்னாங்க. அந்த பெரியவங்க சொல்கிற வார்த்தை, ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும் அப்படின்னு சொல்லுவாங்க. என்னங்க? ஒரு வார்த்தை கொல்லும், ஒரு வார்த்தை வெல்லும். நான் மற்றவர்களை பேசும்போது அந்த வார்த்தையை கவனத்தோடு, நிதானத்தோடு, ஞானத்தோடு நாம் பேசணும். அப்போ ஒரு வார்த்தை ஒருத்தரை கொல்லும், ஒரு வார்த்தை ஒருத்தரை வெல்லும். நான் பேசுகிற ஒரு வார்த்தை ஒருவரை கட்டும் அல்லது ஒருவருக்கு காயத்தை ஏற்படுத்தும். ஒருவர் காயத்தை கட்டும், இல்லைன்னா ஒருவருக்கு காயத்தை ஏற்படுத்தும். நான் பேசுகிற ஒரு வார்த்தை ஒருத்தரை விடுதலையாக்கும் அல்லது ஒருத்தரை சிறையில் அடைக்கும். நான் பேசுகிற ஒரு வார்த்தை அது நீங்கள் உங்களுக்கு எனக்கு சாதாரணமாக தான் இருக்கும். ஆனால் அந்த வார்த்தை அவங்கள ஒருத்தரை விடுதலையாக்கும், ஆனால் ஒருத்தரை அப்படியே சிறையில் அடைச்சிரும். கடைசி வரைக்கும் அந்த வார்த்தையை மறக்க மாட்டாங்க. நான் பேசுகிற ஒரு வார்த்தை ஒருத்தரை ஆசீர்வதிக்கும், ஒருத்தரை சபிக்கும். ஓ, ஞானம் எனக்கு உங்களுக்கு ரொம்ப முக்கியம். அப்போ சொல்லலாமா, ஸ்போக் போல்ட்லி மாத்திரம் இல்லை, தைரியமாக பேசுங்க. ஆனால் அந்த மாதிரி சூழ்நிலையில் நான் எப்படி பேசணும்? wisely, ஞானத்தோடு பேசணும். திட்டும்போது கோபம் கண்ணை மறைச்சிடுச்சு பிரதர், திடீர்னு பேசிட்டேன், திடீர்னு பண்ணிட்டேன், யோசிக்கவே இல்லை, அப்படியே கண்ணை மறைச்சிருச்சு, நான் என்ன பண்றதுன்னு எனக்கு தெரியல, கோபம் கண்ணை மறைச்சிருச்சு. இந்த சாக்கு போக்கெல்லாம் சொல்லிக்கிட்டு உட்காரக்கூடாது. நான் எனக்கும் சொல்லிக்கிறேன், தெரியும். கோபம் கொண்டாலும் பாவம் செய்யாதிருங்கள். இப்போ என்ன நடக்கு? நான் பேசுகிறது ஒருத்தரை விடுதலையாக்கும், ஒருத்தரை சிறையில் வைக்கும். நான் பேசுகிறது ஒருத்தரை பலப்படுத்தும் அல்லது ஒருத்தரை பலவீனப்படுத்தும். நான் பேசுகிற ஒருத்தரை சமாதானப்படுத்தும் அல்லது ஒருத்தர் குழப்பத்திற்குள்ளே கொண்டு போகும். நான் பேசுகிற ஒரு வார்த்தை ஒருவருடைய உறவை சேர்க்கும் அல்லது ஒருவருடைய உறவை பிரித்து வச்சிரும். பேச்சு ரொம்ப முக்கியம், வார்த்தை ரொம்ப முக்கியம். நீதிமொழிகள் 12:18 சொல்லுகிறது, பட்டய குத்துகள் போல் பேசுகிறவர்களும் உண்டு, ஞானமுள்ளவர்களுடைய நாவோ ஔஷதம். என்னவா? பட்டய குத்துகள் போல், ஷார்ப் ஸ்வேர்டு இருக்கு பாருங்க. அப்படியே ஒருத்தர் பேசுனாங்கன்னு சொன்னா அந்த பேச்சு எப்படி இருக்குன்னு சொன்னா வாழ்க்கையில மறக்க முடியாத காயத்தை ஒருத்தர் மேல ஏத்தி விட்டுரும். தப்பு பண்ணிட்டாங்க தான், உண்மைதான், அவங்க பிரச்சனை அவங்க மேலதான். பட் ஆனாலும் அந்த சூழ்நிலையில நாம குத்துற அந்த கத்தி அவ்வளவு ஆழமா இறங்கிடும். நாளைக்கு நம்ம எல்லாம் ஒன்னாதான் இருப்போம். ஆனா அந்த பேச்சு அந்த ஏதோ ஒரு ஓரத்துல உறுத்திக்கிட்டே இருக்கும். நீ அன்னைக்கு என்ன பேசணும் இல்லை, கோபம்தான், ஆனால் இந்த வார்த்தையை நீ யூஸ் பண்ணிட்டியே, இந்த வார்த்தையை நீ பேசிட்டியே. நல்லா பேசிக்கிட்டு இருப்போம். அப்புறம் அதுக்கப்புறம் உறவா ஒன்றா தான் இருப்போம், அதுக்கப்புறம் ஒன்றா சாப்பிடுவோம், ஒரே வீட்டில் இருக்கலாம். ஆனால் அந்த ஆழமான அந்த வார்த்தை கத்தியில் இறங்குனது போல் ஆழமாக உள்ள நிற்கும். அதை சொல்லிட்டே இதை சொல்லிட்டே. ஆனால் ஞானமுள்ளனுடைய வார்த்தையோ நாவோ ஔஷதம். என்ன? மருந்து. அது மெடிசனா. ஹல்லேலூயா. அது மெடிசன் என்று சொல்கிறது. நிதானமாய் பொறுமையாய் இயேசு பேசினார். ஸோ அப்போ நம்ம ஞானத்தோடு பேசினோம். ஒருத்தர் இப்படியாக சொன்னார் பாருங்க, உங்களுடைய உலகத்தை மாற்ற முடியும் அப்படின்னு சொன்னால் உங்கள் வார்த்தையை மாற்றணும். ஒருத்தர் சொல்கிறார், ரிமெம்பர், இது ஆண்டவருடைய வசனத்திலையும் இருக்கிறது, remember death and life are in the power of the tongue. உங்களுடைய வாழ்க்கையில் இருக்கிற மரணமும் ஜீவனும் என் நாவின் அதிகாரத்தில் இருக்குது. இன்னொருத்தர் சொல்கிறார் பாருங்க, நாக்குக்கு நம்ம சொல்லுவோம் நரம்பு இல்லை அப்படின்னு சொல்லி, இவர் சொல்கிறாரு நாக்குக்கு எலும்பு இல்லை அப்படின்னு சொல்கிறார். ஆனால் எலும்பு இல்லைனாலும் அந்த நாக்கு ஒருத்தருடைய ஹார்ட்டை குத்தி பிரேக் பண்ணிடுமா. எலும்பு இல்லை, எலும்பில் தானே குத்த முடியும். அந்த காலத்துலலாம் எலும்பில் தான் போட்டு எல்லாத்தையுமே கத்தியை செஞ்சு பண்ணாங்க சம காலத்தில். அப்போ அப்படி அந்த நாக்கில் நரம்பு இல்லை, எலும்பு இல்லை தான், நாக்கு நரம்பு இல்லை எதான் பேசிடுவா அப்படின்னு சொல்லுவோம்ல. இப்போ எலும்பு இல்லை நாக்கில், ஆனால் நாக்கில் பேசுகிற ஒரு வார்த்தை ஒருத்தருடைய ஹார்ட்டையை குத்தி கிழிச்சிடும் அப்படி சொல்கிறார் ஒருத்தர். நாவில் பேசுகிற ஒவ்வொரு வார்த்தை அது கத்திக்கு சமமாக இருக்கிறது. ரத்தம் இல்லாமல் ஒருத்தரை சாகடிச்சிடும். ஸோ அப்போது நம்ம wisely, ஞானத்தோடு, புத்தியோடு, கவனத்தோடு, நிதானத்தோடு, விவேகத்தோடு பேசுவது மிக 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 அவசியமாக இருக்கிறது.